உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த படம் பறந்து போ அப்படின்னு தலைப்பு வச்சதுக்கே அவரை பாராட்டணும் ஏன்னா இப்ப எல்லாரும் பறக்கிறதுக்கு பயப்படுற காலம் ஏறுற விமானம் இறங்குமான்ற பயத்திலேயே எல்லாரும் இருக்கிறாங்க ஆனா அவர் பறந்து போன்னு தைரியமா சொல்லியிருக்கிறாரு பறந்து போன்றது எதை சொல்லியிருக்கிறாருன்னா வீட்டை விட்டு வெளியில பறந்து போ இந்த உலகம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது உங்கள் பிள்ளைகளின் இதயத்தில் இருக்கிற கனவுகளை நிறைவேற்ற பெற்றோர்களாக பறந்து போங்கள்னு அவர் தலைப்பு கொடுத்திருக்கிறார் அதற்கே அவரை ரொம்ப பாராட்டணும் ரொம்ப அருமையான தலைப்பு படம் பார்த்த அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை நல்ல ஓட விட்டுருக்கிறார் அவரையும் அவரது ஜோடி அவர மேடமையும் ரொம்ப நல்லா ஓட விட்டுருக்கிறார் ஒரு சின்ன கேரக்டரை கூட அழு அருமையாக செதுக்கி இருக்கிறார் ஒரு ஒரு காட்சியும் மனதில் நிற்கிற மாதிரி இருக்கு சமீப காலமாக குடும்பம் சார்ந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு இது குழந்தைகளும் குடும்பத்தினரும் சேர்ந்து பார்க்குற படமாக இருக்கு தொலைக்காட்சியில் வருகிற படங்களை கூட நாம் இப்போ தைரியமாக பிள்ளைகளோடு பார்க்க முடியலை ஒன்று வயலன்ஸ் அதிகமாக இருக்குது இப்படி ஒரு ரெண்டு பீப்பா ரத்தம் வாங்கி ஊத்திடறாங்க அல்லது எல்லார் கையிலையும் எந்நேரமும் வெடிக்கிற துப்பாக்கியோ அல்லது அரிவாள் மாதிரி ஆயுதங்களோ இருக்கு எதுவுமே இல்லாம அன்பை காணவில்லை என்று பாடலை போட்டு கதாநாயக மாதிரி அந்த சின்ன பையனை அன்பாவே வச்சிருக்கிறதுக்கே அவரை ரொம்பவும் பாராட்டணும் ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை அது அதே மாதிரி இதுல இருக்கிற சின்ன சின்ன வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பையன் ஒரு உயரமான மலையில ஏறி நிற்பான் அந்நேரம் சூரிய உதயம் ஆகும் உன் லைஃப்ல இந்த மாதிரி சூரிய உதயத்தை பார்த்திருக்கியாப்பா அப்படின்னு கேட்பான் அவர் இல்லடா அப்படின்னு அப்பா சொல்லுவாரு ஏன் உங்க அப்பா உன்ன இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு வரலையான்னு கேட்பான் அதுக்கு அவர் சொல்லுவார் இல்ல நான் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லுவாரு ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா அவன்தான் ஓடி இருப்பான் அந்த இடத்துக்கு இரவில் மழை நேரத்தில் போகும்போது தங்கிறதுக்கு இடமில்லாமல் ஒரு நாடோழியாக இருக்கிற ஒரு வயதானவர் கூட இவங்க இரல் தங்குவாங்க கடும் மழையில் ஒரு கணப்பு தீ போட்டு அவர் பேர் எம்பரர் வீடு இல்லாத ஆளுக்கு எம்பரர்னு பேர் வச்சார் பாருங்க எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதியார் பாடினார் ஆனால் எல்லோரும் இந்நாட்டு பேரரசர்னு அவர் பேர் வச்சுட்டார் எம்பரர் அது ரொம்ப நல்ல கேரக்டர் அது இப்போ சார் சொன்னாங்க இந்த படம் ஓடணும் நிறைய பேர் பார்க்கணும்னு எனக்கு அதுதான் ஆசை ஐஎம் கூல் கைன்னு அந்த சின்ன பையன் சொல்லிட்டே இருப்பான் கை ஆல் அப்பா சார் லையர்ஸ்னு வேற சொல்லுவான் அப்பதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு சின்ன பிள்ளைங்க பார்வையில் ஒரு எட்டு வயசு பையன் மனசுல என்ன இருக்கும் ஓன் கிரஷுக்கு நீ பூ கொடுக்கலாம் ஏன் கிரஷுக்கு நான் கொடுக்க கூடாதான்னு கேட்குற அந்த லாஜிக்கு அது மட்டும் இல்லை அப்பாவும் பிள்ளையும் அந்த அம்மாவும் நிறைய சம்பாதிச்சு பிள்ளைய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு மேலே மேலே உயர்த்துன்னு நினப்பாங்க ஆனால் அவன் அடி மனசு இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹோட்டலில் இருக்கிற அந்த தம்பதி அவங்க பிள்ளையோட தான் நிற்கும் அதை விட மிக காஸ்ட்லியான அந்த அந்த போடை வந்து ஒரு பம்பரத்துக்கு அவன் கொடுத்துட்டு வந்திருப்பான் நமக்கு தான் வேல்யூ அதிகம் ஆனால் சின்ன குழந்தைகளுக்கு பணத்தோட வேல்யூ இல்லை அன்பும் நட்பும் தான் இருக்கிறதுன்றத ரொம்ப அருமையாக காட்டி இருக்கிறார் ஒரு அருமையான படம் இது எல்லாரும் கட்டாயம் பாருங்க நீங்கள் எல்லாரும் பிள்ளைய வீட்டில் வச்சு பூட்டிட்டு போகிறீங்களே அப்பாவும் அம்மாவும் ஓடி போயிடுறீங்க வெளியில பூட்டிகிட்டு போயிடுறீங்களே உங்களை ஒரு நாள் உள்ள விட்டு பூட்டினா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன காட்சி இருக்கு அது உண்மையிலேயே எல்லா பெற்றோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது சின்ன குழந்தைங்க மனசுலையும் சில தேடல்கள் இருக்கிறது சில கவலைகள் இருக்கிறது அவர்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறது பணம் மட்டும் அது அல்ல அவர்கள் எதிர்பார்ப்பது அதையும் தாண்டி நீங்கள் ஒதுக்குகிற நேரம் எப்போ உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு பல இடங்களுக்கு போய் உலகத்தை அறிமுகம் செய்கிறீர்களா இப்ப டெஸ்டினேஷன்னு டெஸ்டினேஷன் சொன்னா சிங்கப்பூர் போ மலேசியா போன்றாங்க இல்ல நம்ம ஊர் காடுகளில் நம்ம ஊர் கிராமங்கள்ல நம்ம ஊர் குளங்கள்ல வெளிகளில் இயற்கை இருக்கிறது அந்த இயற்கையை தேடுங்கள் அதை பாதுகாத்து கொண்டு வாருங்கள் அதை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்யுங்கள் அதில் தான் அன்பு இருக்கிறது என்று காட்டியிருக்கிற டைரக்டர் ராம் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் பறந்து பறந்து மக்கள் வந்து இதை பார்க்க வேண்டும் பறந்து போ என்கிற இந்த படம் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கிறது படிப்பனையாகவும் இருக்கிறது இந்த சின்ன குழந்தைங்க வந்து பேசுனாங்க பாருங்க அவங்க பேசின பிறகு அதை விட சிறப்பா யாரும் பேச முடியாது அதுல ஒன்னு மறந்துட்டு நின்னானே அவங்க கூட நல்லா தான் பேசுறான் அவன் வயசுக்கு அது நல்லா தான் பேசுறான் அதனால அந்த குழந்தைகளை பேச வச்சதே ஒரு புதிய முயற்சி தான் இந்த குழந்தைகள் எல்லாம் மேடையில வச்சு அவங்கள வச்சு ஒரு ஆடியோ லான்ச் பண்ணதே அருமையான முயற்சி தான் படத்தில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னோட வாழ்த்துகள் மிகச் சிறப்பான படம் இது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்